கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஒவ்வொரு நாளும் போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 20வது வசனம். உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வான். உண்மைக்கு ஆப்போசிட்டு பொய். பிசாசு பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாக இருக்கிறான். அநேகர் இன்னைக்கு சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க. ஐயோ, அவங்க ஆஃபீஸில் மேனேஜர் திட்டிடுவாரோ, இல்லை ஓனர் திட்டிடுவாரோ, எம்டி திட்டிடுவாரோ, சர்ச்சில் உள்ள விசுவாசிகளும் பாஸ்டர் ஐயோ திட்டிடுவாரோ, சண்டை போடுவாரோ, ஏன் லேட்டாக வந்தேன், ஏன் இந்த காரியத்தை செய்யலை, ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிடுறாங்க பாருங்கள். அதனால் அநேக ஆசீர்வாதங்களை இழந்து போயிடுறாங்க. ஆனால் இன்றைக்கு நீங்கள் அதே மாதிரி ஒரு மனுஷன் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தில் 1வது வசனத்தில் ஆபிரகாம் தவறி போயிட்டான். என்ன ஆயிட்டான்னா, அந்த எகிப்திலேருந்து வந்த ஒரு பெண்ணை, அடிமைத்தனத்திலேருந்து வந்த ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிட்டான். அதுக்கு பிறகு அவர் சொல்கிறார், 17வது 16வது அதிகாரத்தில் இந்த சம்பவம் நடக்குது. ஆதியாகமம் 16ல் 17ல் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, உன்னை அழைத்தேன், உன்னை கொண்டு ஒரு பெரிய திட்டம் வச்சுருக்கேன், உன்னை கொண்டு ஒரு பெரிய நோக்கம் வச்சுருக்கேன், அந்த திட்டத்தை நிறைவேற்றணும், முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொன்னார். எத்தனை வயசில்? 99 வயசில். கொடுத்த வாக்குத்தத்தம் இன்னும் நிறைவேறல. அதுக்கு முன்பாக இதை சொல்கிறார் ஆபிரகாம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிதான் ஒரு மனுஷன், ஒரு டிப்டாப்பான ஒரு ஆஃபீஸர், நல்ல பையன், இன்னும் மேரேஜ் ஆகலை, ஆஃபீஸுக்கு போயிட்டுருக்கான். போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு வழியில் ஒரு பெரிய கனமான பேக் இருக்குது. அந்த பேக்கை திறந்து பார்க்குறான், கட்டுக்கட்டான பணம், நகை எல்லாம் நிறைய இருக்குது. உள்ளேருந்து 2 ஆவி சொல்லுது, ஒரு பக்கம் இந்த பக்கம் ஒரு ஆவி, இந்த ஒரு பக்கம் ஆவி. நீ ரொம்ப கடங்காரனாக இருக்க, இதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். இல்லை இல்லை, இன்னொரு மனசாட்சி சொல்லுது, இன்னொரு ஆவி சொல்லுங்க, பாரு, பிறருடைய பொருள் மேலே ஆசை வைக்காத, பிறருடைய பொருளை இச்சிக்காத அப்படின்னு இன்னொரு ஆவி சொல்லுது. அவன் மனசை திடப்படுத்திக்கிட்டு உடனே அந்த பேக் எடுத்துக்கிட்டு அதில் அட்ரஸ் இருந்துச்சு, அதை நேராக அந்த அட்ரஸ் உள்ள வீட்டுக்கு போகிறான். வீட்டில் போய் அந்த பெரியவற்றை கொடுக்குறான். அவர் அழுகிறார், கண்ணீர் விடுறார். இந்த காலத்தில் இப்படிப்பட்ட உண்மையுள்ள ஒரு மனுஷனை நான் பார்க்கவே இல்லையப்பா, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொன்னார். அவனுடைய அட்ரஸை வாங்கிட்டு அவனை அனுப்பிச்சிடறார். ஒரு 3 நாள் கழித்து அந்த பையனுடைய வீட்டில் வந்து ஒரு கார் நிற்கிது. அவர் அந்த பெரியவர் வந்து பெரிய எம்டி, பெரிய கம்பெனிக்கே ஓனர்.
அவர் சொன்ன இந்த பையனை கூப்பிட்டு சொல்கிறாரு, நீ உண்மை உள்ளவனாக இருந்த, இந்த பொருளிலேருந்து ஒரு பொருள் கூட எடுக்கலை, நான் பேக்கை போய் செக் பண்ணி பார்த்தேன், நீ கரெக்டாக இருந்த, அதனால் என்னுடைய ஆஃபீஸு, என்னுடைய அலுவலகத்தில் வந்து நீ ஆஃபீஸராக ஜாயின் பண்ணு அப்படின்னு சொன்னாராம். பாருங்கள், அவனுக்கு கிடைத்த ஒரு பெரிய இருந்த ஆஃபீஸை விட அந்த ஆஃபீஸில் கம்மியாக தான் சம்பளம் வாங்கிட்டு இருந்தான். ஆனால் இப்போ போய் அந்த பெரியவருடைய ஆஃபீஸில் அந்த பெரிய மேனேஜர் போஸ்ட் அவனுக்கு கிடைச்சிருச்சு. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாம் அப்படி தான். அவன் உண்மை உள்ளவனாய் இருந்ததுனால தான் கர்த்தர் அவனை வெள்ளியும் பொண்ணுமுடைய சீமானாய் மாற்றினார். அதன் பிறகு அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தான். கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னு சொல்லி ரோமர் 4ஆம் அதிகாரத்தில் அவன் என்ன செஞ்சான்? தனக்கு எந்த விதமான சூழ்நிலைகளிலும் குழந்தை பெறுவதற்கு சாதகமான சூழ்நிலை எதுவுமே இல்லை. ஆனாலும் அதை பற்றி அவன் கவலைப்படவே இல்லை. அவன் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தின் மேலே அவன் விசுவாசமாக இருந்தான். தேவனை ஸ்தோத்தரித்து கர்த்தரை மகிமைப்படுத்தி அவன் விசுவாசத்தில் வல்லவனாக இருந்தான். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு 100 வயசில் அருமையான ஒரு ஈசாக்கை கொடுத்தான். அந்த ஈசாக்கின் மூலமாக தான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக அந்த வானத்து நட்சத்திரங்களை போல பூமியின் மணலை போல ஆசீர்வாதம் கிடைச்சது. அதுதான் பரிபூர்ண ஆசீர்வாதம். என்னங்க, மத்தேயு 1ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனுமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாறு. தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்து ஆபிரகாம் சந்ததியில் வந்து இயேசு பிறந்தார் இல்லையா? பரிபூர்ண அழகு உள்ளவர். ஆபிரகாம் மூலமாக இயேசு வந்தது, பிறந்தது பரிபூர்ண ஆசீர்வாதம் அவனுக்கு. நீ அநேகருக்கு நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று சொன்னார். பூமியிலுள்ள வம்சங்கள்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னார். அப்படியாக உண்மையாக இருந்து நீங்களும் நானும் ஆபிரகாம் சந்ததியை போல இயேசுவை பெற்றெடுப்போமா? கர்த்தர் நம்முடைய சந்ததியிலும் இயேசு வந்து பிறக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வெள்ளியும் பொண்ணுமுடைய சீமானாய் மாற்றுவார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க. அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க. இன்றைக்கு அவர்களுடைய தேவைகளை சந்திங்க. போக்கிலும் வரத்திலும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.